வடமாகாண கல்வி அமைச்சு வந்து ஊழல் தான்.
நான் இந்த கதிரையில இருப்பேனா இருந்தா இன்றைக்கு செக்ரட்டரி ஓடுவார், ஓடி இருப்பார் ரெண்டு வீட்டு.
இதுவரைக்கும் ஏன் சார் நீங்கள் சம்பந்தப்பட்ட பேரண்ட்ஸ் மீட்டிங் என்ன போடல? ரெண்டு டீச்சர்ஸ் மேல சண்டை நடந்திருக்கு. உனக்கு நாய் தான் பிறக்கும், உனக்கு பேய் தான் பிறக்கும் என்று சொல்லி ஒரு சண்டை பிடிச்சிருக்கிறாங்க.
ஓர்ண சேர்க்கையாளர்கள் ஒன்று சேர்ற வெப்சைட்னு சொல்லி ஒரு படத்தை அதில் போட்டுட்டாங்க. அது கண்டுபிடிக்கப்பட்ட
கவர்னர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணிட்டாரு உங்களுக்கு. நீங்க ஏன் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல?
இதுவரை
இல்ல என்னடா பாடசாலை ரஜீவன் சார் என்ன பிரச்சனை என்றால் எங்களுடைய பாடசாலை சம்பந்தப்பட்ட தனியாக கதைச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை சார். என்னன்னு சொல்லி சொன்னால் 25 வருடமாக எங்களுடைய கிராமத்திலே ஒரு அதிபர் கடமையாற்றுகிறார். 25 வருடமாக கடமையாற்றுகிறார். இதை நாங்கள் ஒரு அதாவது வலயம் வட்டங்கள் ஏதாவது செய்கிறேன் என்று பார்த்தால் இதுவரைக்கும் எந்த ஒரு முடிவும் இல்லை. ஆனால் சம்பந்தப்பட்ட பேரண்ட்ஸ், பாதிக்கப்பட்ட மாணவருடைய பேரண்ட்ஸ் வடமாகாண ஆளுநரிடம் சென்றும் ஆளுநரிடத்துல இருந்து இவரை உடனடியாக டிரான்ஸ்பர் பண்ண சொல்லி வந்தும் இதுவரைக்கும் அவர் டிரான்ஸ்பர் ஆகல.
எந்த பாடசாலை?
குடத்தனை வடக்கு ஆத்தாகா பாடசாலை.
25 வருஷம் இருக்கிறதால என்ன பிரச்சனை இருக்கு?
25 வருஷமா இருக்கிறார் அவர். இருந்தால் அங்க நிறைய பிரச்சனை நடக்குது. ஒரு மாற்றம் இருக்கத்தான்.
இல்ல, அவர் 25 வருஷம் இருக்கிறான்றது கம்ப்ளைண்ட் இல்லை. அவர் ஏதாவது புல விட்டுருக்காரோ?
ஓ, நிறைய பிள்ளைகள் இருக்கு, நிறைய நிறைய இருக்கு, நிறைய கம்ப்ளைண்ட் நிறைய இருக்கு.
கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தனீங்களா? எங்க வலைகள், எங்க வலைகளில் கல்யாணங்கள் இருந்தா வந்திருப்பீங்க. ஏன் என்ன நடக்குது?
இல்லை, ஏற்கனவே இது கவர்னரால் தான் இந்த
ஓ, கவர்னர் உங்களுக்கு சொல்லியும் நிறைவேற்ற அதிகாரம் உள்ள கவர்னர் வேற கதைக்கிறாங்க.
இல்லை, என்ன
எனக்கு தெரிய ஜனாதிபதி மட்டும்தான் அப்படி.
கவர்னரால் தான் இது இந்த குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது. அவரால்
ஓ, கண்டாடிங்களே அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
இல்லை, அது குழு மாகாண கல்வி திணைக்களத்தில் அமைச்சு குழு ஒன்று வந்து போயிட்டுது. ரிப்போர்ட்டை கவர்னருக்கு கொடுத்துருக்கோம்.
நான் கேட்குறேன்டா, இவன் கம்ப்ளைண்ட் கவர்னருக்கு போய் கவர்னர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணிட்டாரு உங்களுக்கு. நீங்க ஏன் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல?
இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் அனுப்பியாச்சு. அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படையில்லை.
ஆனா மினிஸ்ட்ரியில இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும்.
ஆனால் மினிஸ்ட்ரியில குழு போயிட்டுது. குழு ரிப்போர்ட் போன பிறகு தான் இந்த நாங்கள் இந்த
எப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும் இது?
குழுவின் ரிப்போர்ட் இன்னும் போயில்லை. போனால் கவர்னர் போட வேண்டும். மினிஸ்ட்ரி தான் செய்யும்.
இது மினிஸ்ட்ரி மட்டத்தில் அனுப்பியது.
மினிஸ்ட்ரி மட்டத்தில்
ரெண்டா இங்க நீ அரசாங்கத்திற்கு தான் கேட்கணும்.
இல்ல இதால என்னண்டு சார், இவர் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முதல் ஆரோ ஒரு பிரதிநிதி ஒரு ஆள், அதாவது கடத்தொழில் அமைச்சருடைய பிஏஓ ஒரு பிரதிநிதி எங்கள் பாடசாலைக்கு வந்திருக்கிறார். அன்றைக்கு வந்த அன்று பிரச்சனை 2 டீச்சர்ஸ் மேலுக்கு சண்டை நடந்திருக்கு. டீச்சர்ஸ் மேர் 2 டீச்சர்ஸ் மேர் ஒரு சாதாரண ஒரு பொதுமகன் அடிபடுற மாதிரி உனக்கு நாய் தான் பிறக்கும், உனக்கு பேய் தான் பிறக்கும் என்று சொல்லி ஒரு சண்டை பிடிச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த அதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் என்னத்தை பழக போகுது? உங்க இருக்கிற முழு பேரையும் டிரான்ஸ்பர் பண்ணி போட்டு புதிதாக அதிபர்ல இருந்து டீச்சர்ஸ் மேல இருந்து புதுசாக வந்தா எங்களுடைய சமுதாயம் வெளியில வரும், நல்லா வரும்.
என்னண்டா ஒரு விஷயத்தை விட எங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு இன்கொயரி ஒன்று நடந்து உங்களுக்கு தெரிஞ்ச ப்ரிலிமினரி இன்கொயரி ஒன்றை கால் பண்ணி அந்த ப்ரிலிமினரி இன்கொயரியில் இந்த பிரின்சிபல் ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துவாருன்னு நினைச்சா மட்டும்தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ண உங்களுக்கு தெரியும்.
நிறைய இருக்கு சார், நிறைய எவிடன்ஸ்ல நிறைய கொடுத்துருக்குறாங்க, நிறைய.
ஓ, அதெல்லாம் இருந்து இன்கொயரி நடக்குதா?
இங்கே வந்து அந்த ரிப்போர்ட் போட்டு
இன்கொயரி ரிப்போர்ட்டும் அங்கே அனுப்பியாதான் நாங்கள் ரெக்கமெண்டேஷன் செய்யலையா?
இங்கே நடக்குது.
நாங்கள் இனி என்னடா கருணை அமரசூரிய என்னோட அவ்வளோ நல்ல மாதிரி இல்லை இவர்கிட்ட கேளுங்க.
அவர் செய்யாட்டி நாங்கள் செய்கிறோம். மினிஸ்ட்ரியில சில மினிஸ்ட்ரி என்னோட நல்ல மாதிரி சுகாதார அமைச்சு, பெருந்தோட்டத்துறை அமைச்சு, வீடு அமைப்பு அமைச்சு அவைகிட்ட கதைக்கலாம். கரணி அமரசூரிய நான் சொல்லி செய்ய போறது இல்லை தானே. அவை நீங்கள் சொல்லி செய்யாட்டி நாங்கள் ஒன்றும் செய்யலை. அது நாங்கள் வந்து எதிர்பக்கம் இருந்து அடிக்க வேண்டியிருக்கு.
இல்லை, அது சம்பந்தமாக எனக்கு தகவல் வந்தது. நீங்களும் வந்து நீங்கள் நான் இந்த சட்டியை கேட்டேன். அது மாதிரி செயலாளர்கிட்ட நான் பக்கம் கேறியிருக்கேன். அது மாதிரி ஆளுநரும் ஒரு விசாரணை போட்டிருக்கேன். சரிதானே? அந்த வகையில் 5ஆம் தேதி தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதா இல்லையாங்கிற சம்பந்தமாக நடந்து கொண்டு இருக்குது. எது நீங்கள் மாற்றாமல் இருக்கிறது கூட போல என்ன அது உண்மையாக
இல்ல சார், நாங்கள் ஒவ்வொன்றையும் மாத்த வழிக்கிட அரசியல் தலையீடுகள் வந்து அதை மாத்தாம நிற்பாட்டுப்படுது.
சார். இப்போ அவருக்கு எத்தனை வயசு சார்? இப்போ அவருக்கு எத்தனை அவருக்கு எத்தனை வயசு? அவருக்கு 57 வயசு. அப்போ அவர்கிட்ட வயதிலே கருத்தில் கொண்டு என்னன்னா
என்ன குற்றச்சாட்டு? ஏதாவது களவெடுத்து
இல்ல, அவற்றை குற்றச்சாட்டு என்ன சொன்னால், அங்க வந்து ஒரு டீச்சர்ஸ் புதுசா வாரான்னு சொன்னால் அவருக்கு எதிராக அங்க ஒரு செயற்பாடு அவ இருந்தால் அவ அடுத்த நாள் டிரான்ஸ்ஃபர்.
அப்படி இருக்கோ சார், அப்படி இருக்கோ
நாங்கள் ஆதாரபூர்வமாக மாணவர்களை, பாதிக்கப்பட்ட மாணவர்களை கொண்டு நிறுத்த இயலும்.
கவர்னர்
அது இப்போ அண்மையில் ஏற்பட்ட ஒரு டீச்சரோட உள்ள பிரச்சனை தான் இந்த பிரச்சனைக்கான காரணமாக இருந்தது.
நீ அதான்
அது அந்த அறிக்கையில் வந்து இப்போ டீச்சரும் விசாரிக்கப்பட்டிருக்கிறார், அதிபரும் விசாரிக்கப்பட்டிருக்காங்க, பெற்றோர்களும் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல, இதுவரைக்கும் சார், எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் யாரும் எனக்கு தெரியாது.
அப்படிதான் இருக்குது.
இதுவரைக்கும் ஏன் சார் நீங்கள்
ஆனால் கல்வி வடமராட்சி கல்வி போல
சரி, இதுவரைக்கும் ஏன் சார் நீங்கள் சம்பந்தப்பட்ட பேரண்ட்ஸ் மீட்டிங் என்ன போடல?
பேரண்ட்ஸ் மீட்டிங் நாங்கள் கூட இல்லாத நாங்கள் அதிபர் தானே போட்டு தீர்க்கணும்.
அதிபர் இதுவரைக்கும் பேரண்ட்ஸ் மீட்டிங் போடல.
நீங்க கவர்னரை சந்திச்சிருந்தீங்களா?
சரி, அதிபர்
கவர்னர் சம்பந்தப்பட்ட பேரண்ட் தான் சந்திக்கணும்.
சார். என்னன்னா சார் நீங்க
இல்லை, நான் இப்போ நீங்கள் இந்த குற்றச்சாட்டு எனக்கு தெரியும். அது பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட இல்லை. பேரண்ட்ஸ் மீட்டிங் போடணுன்றது அதிபர்கிட்ட கடமையில் உண்டு.
நீங்க உங்களோட
அது எனக்கு ரிப்போர்ட் பண்ணப்பட்டால் நான் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறேன்.
வலையத்துக்கு பொறுப்பான ஆசிரியர் தானே IS போட்டு மீட்டிங் போட சொல்லுங்க.
ஓ, நாங்கள் இதுன்ற முடிவு வந்த அப்புறம் தான் நாங்கள் இங்கே அடுத்த கூட்டம் போடலாம் இல்லைன்னு நான் அதிபருக்கு கடிதம்
மீட்டிங் போட்டு நீங்கள்
இந்த ரிப்போர்ட் நாங்கள் ரிப்போர்ட் நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியும்.
நாங்கள் அதை கதைப்போம், கவர்மெண்ட் கதைப்போம். சரியா? இல்லை
இப்ப விளங்குது, கள்ளர் யாழ்ப்பாணத்துக்கான் இருக்கோம் சரிதானே?
இது நல்ல கதை இல்லை.
தெற்குல இருந்து வந்து களவு எடுக்கிறேன். இங்க நாங்க தான் களவு எடுக்கிறோம். உங்கண்ட மாகாண திணைக்களம் என்னதான் இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி ரெண்டு வரைக்கும் நீங்க டிரான்ஸ்லேட்டர் அடிச்சிருக்கீங்களோ?
நாங்கள் அடிக்கல, செயலாளராக அடிக்கிறேன். நான் ஓ, செயலாளர்
சேலம் அடிச்சு வரும் அடிச்சேக்கா டிரான்ஸ்ஃபர் போகலையோ?
நான் போனாச்சு. நானும் கடிதம் கொடுத்துட்டேன், போக சொல்லிட்டேன். அவர் போகவே இல்லை.
ஓ, அவர் போகலைன்னு சொன்னா நீங்கள் அவருக்கு டிசிப்ளின் ஆக்ஷன் திருப்பி முறை கூறி எடுக்கிறானே சப்போர்டினேஷன்.
அவர் கடிதம் அது திருப்பி செய்ய வேண்டியது மாநகர திணைக்களம் தான், நான் செய்யல.
அதை நீங்கள் அதை ரெக்கமெண்ட் பண்ணி ஃபோர்வர்ட் பண்ணி சப்போர்டிங் நீங்க கடிதம் படிச்சிருக்கீங்களோ இன்சப்போர்டினேஷன்?
நாங்கள் நான் கொடுத்துருக்கிறேன், செயலாளருக்கும் அறிவித்திருக்கிறேன். அது அடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது மாகாண கல்வி அமைச்சு.
செயலாளர் எடுக்கலையா? செயலாளர் என்ன எடுக்கல?
என்னோட
நான் செயலாளரோட பரவாயில்ல.
இதில் இன்னும் காப்போம். ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இந்த அண்மையில் 6ஆம் ஆண்டு ஆங்கில புத்தகத்தில் ஓர்ண சேர்க்கையாளர்கள் ஒன்று சேர்ற வெப்சைட்டுன்னு சொல்லி ஒரு படத்தை அதில் போட்டுட்டாங்க. அது கண்டுபிடிக்கப்பட்டு பார்த்தா உடனே அது செயலாளர் வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கு. அதே மாதிரி என்ஐ பணிப்பாளர் வந்து ராஜினாமா செய்தார். தான் விசாரணை முடியும் வரைக்கும் தான் நிற்கிறேன்னு சொல்லி செய்திருக்கிறார். அதான் நல்ல பண்பு என்னன்னு சொன்னால் விசாரணை நடக்கிற வரைக்குள்ள உண்மையாக இடம் விட்டு கொடுத்து அதுக்கு தற்காலிகமாக எடுக்கிறது. ஆனால் காலங்காலமாக நானும் இருந்து வடமான கல்வி அமைச்சு வந்து ஊழல் தான் சரியா? யாரெல்லாம் குற்றம் செய்கிறாங்களோ அவங்கள காப்பாற்றுறதுக்காக தான் இந்த ஆக்கள் இருப்பிடம். எனக்கு தெரியக்கூடிய மாதிரி நான் அடிச்சு சொல்லுவேன். இந்த ஒரு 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 டீச்சர் ஒரு ஒரு யாழ்ப்பாண நகரத்தில் ஒரு கல்வி ஒரு அதிபர் அவ என்ன செய்வான்னு சொன்னால் அட்மிஷனுக்கு காசு வாங்குறது. பள்ளிக்கூடம் தொடங்கி தை மாசத்துலேருந்து 3ஆம் மாதம் வரைக்கும் ஆஃபீஸுக்கு வர மாட்டோம். அந்த ஸ்கூலில் நாங்கள் டிப்யூட்டி பிரின்சிபலாக இருந்தாங்க. எங்களை ஏன்னு கேட்கிறேன் சரியா? காசெல்லாம் வாங்கி வாங்கன்னு வாங்கி அப்போ நாங்களும் இன்குவாரி போட்டோம், எப்படி காசு வாங்கப்படுதுன்னு சொல்லிட்டு. பிறகு அது 6 மாதம் நடந்துச்சு. 6 மாதம் நடந்து ஊழல் நடந்து எல்லாம் முடிஞ்சா பிறகு இப்போ அந்த பிரின்சிபல் ஏதோ ஒரு 2 லட்சம் ரூபா காசை கட்டினா அவள் பென்ஷனுக்கு போகலாம்னு ஒரு அறிக்கை வருது. காசு கட்டி அதே தான் அவ சொல்லி அவ அதிபர் சொல்லி அந்த டீச்சர் காசு வாங்கினதுக்காண்டி அவாக்கு தீவிரத்தில் ஆன்சர்.
அண்ணா நீங்க ஆளுங்கட்சி, நான் எதிர்கட்சி. நீங்க ஆளுங்கட்சி, நீங்களும் குற்றச்சாட்டு கூட நீங்க பிடிக்கணும்.
ஓ நான் சொல்றேன்.
நாங்கள் 6 குற்றச்சாட்டு கொண்டு வந்து போட்டு செய்ய
பிறகு நான் ஆளுநருக்கு தொடர்பு கொண்டு குற்றவாளி அவ தான், யாரு செய்தால்தான் குற்றவாளி. இப்போ அந்த டீச்சருக்கு என்னது ரான்சர் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி அந்த ரான்சர் நிப்பாட்டியது உடனே விசாரணை செய்ய சொல்லிட்டு. சரி, அதே மாதிரி தான் இப்போ கணக்க இப்படியான விஷயங்களை நாங்கள் ஒரு விஷயம் வந்தால் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும், அதை நாங்கள் நிப்பாட்டணும். எனவே அந்த விஷயம் கொஞ்சம் பாருங்க சார், என்னடா பாருங்க, மக்களோட கோரிக்கையையும் பார்த்து நிறைய விஷயங்கள் கடந்த காலத்தில் கண்ண பேர் காப்பாற்றப்பட்டிருக்கணும். குற்றவா யாராவது சொல்லி கொடுத்தா அவன் தான் குற்றவாளி. நாங்கள் யாராவது கேட்டால் என்ன, எனக்கு இப்போ 7 ரான்சர் போட்டது இந்த இளங்கோவன் சார் இருந்தார், நான் சொல்கிறேன் இப்போ எனக்கு 7 ரான்சர் போட்டது எங்க நான் என்னது காட்டி சொல்லிக் கொடுத்தது காட்டி அந்த ஸ்கூல்லேயே இருக்கக்கூடாது என்ன கலைக்கிறதுக்கு முயற்சி செய்யுது. என்ன கலைஞராக போயிட்டு அதை ஆனால் சாதாரண ஆட்கள் என்ன செய்யறோம், அப்பாவிகள் வாய் பேச முடியாதுன்னு சொன்னால் அவரை பிடிச்சி கலைச்சி விடுறது பாவம். ஆனால் வெள்ளம் வீரவங்க அங்கே காலை பிடிச்சி இந்த காலை பிடிச்சி தப்பிடுவாங்க. அப்படி இல்லை
எப்படி சொல்றீங்க?
இது கடந்த காலத்தில் அந்த உண்மை. அது இப்போ நடக்க விடக்கூடாது, நாங்கள் இப்போ நடக்க விடக்கூடாது, இப்போ நடக்க விடக்கூடாது.
கல்வித்துறை மட்டுமில்லை, சுகாதாரம் எல்லாம், விவசாயத்துறையில அந்த உதவி உருளைக்கிழங்கு, விதை உருளைக்கிழங்கு அந்த காசு, இந்த சீனி வித்தறது அப்படி எங்கட வடக்கு மாகாணம் முழுக்காட்டின முழுக்க ஊழல்ல தான் நாங்கள். ஆனால் எனக்கு கவலை என்னன்னா, நாங்கள் இவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு ஆக்ஷன் கூட அரசாங்கம் எடுக்கல.
ஆனால்
யார் எடுக்கணும் அரசாங்கம் சொல்றேன் நான்.
archchuna mp எடுக்கலையே, அரசாங்கம் இல்லை, அதை செய்யற அரசாங்க அதிகாரி தான் செய்யணும். சரி, யார் செய்யறது?
யார் அரசாங்கம்?
நானா செய்யறது? நீங்க செய்யறது?
இப்ப நானா நீங்கள் அரசாங்கம்?
விவாகம்
ஆனா ஒன்று நான் சொல்றேன், யாராவது மறந்தும் மானசபையின் கையில வந்தா ஏரியாவில் இருக்காது, அவ்வளவுதான்.
அது மாற்ற வராது.
நான் அடுக்கிறேன், எந்த சந்தேகம் வேண்டாம்.
ஆ?
இல்ல, நான் நீங்க நீங்க என்ன
இவரை நாங்க என்ன செய்யறது? நாங்கள் மக்கள் இருக்கிறாங்க.
இல்ல, நீங்க என்னடா ஸ்ட்ராங்கா முடிவெடுக்கணும். அவர் சொல்றாரு தானே செக்ரட்டரி கடிதம் அடிக்கிறேன். அப்ப நீங்க ஸ்ட்ராங்கா முடிவெடுக்கணும். நான் இந்த கதிரையில இருப்பேனா இருந்தா இன்றைக்கு செக்ரட்டரி ஓடுவார், ஓடி இருப்பார் ரெண்டு வீட்டு.
அது நாங்கள் தீர்மானிக்கிறோம் இல்லை.
இல்ல, நீங்களே செய்யணும். ஏன்னாடா இல்லாட்டி என்ன நடக்கும்டா,
அது ஆளுநர் சம்பந்தம், ஆளுநர் இருக்கிறார், ஆளுநர் விவசாய செக்ரட்டரி இருக்கிறார்.
ஆளுநர் கடிதம் அடிச்சு போட்டார். அப்ப அங்க சொல்றாரு வெள்ளை கழிவு ஓ செக்ரட்டரி வேலை செய்யணும்னா நீங்க தானே பார்க்கணும், நீங்க அதுக்கு மேலே இருக்கிறாங்க.
அது நாங்கள் சரி, இதை பார்ப்போம். இப்போ இதுவரை நேரமும் வடமராட்சி கிழக்கினுடைய வரதங்கேணி டிசிசி கூட்டம். மிக